இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு உடன்படிக்கை என்ன செஞ்சார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனம் முதல். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தில்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாய் இருக்க கடவுது. நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோலிலுள்ள நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளையாயிருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார். அதாவது விருத்த சேதனம்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா நுனித்தோல், பிறப்புறுப்போட நுனித்தோல் நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதாவது அது முத முதல்ல உருவாக்கின ஆபிரகாமுக்கு பிறகு வந்த சந்ததிக்கு அந்த ஒரு உடன்படிக்கையை நம்ம கர்த்தர் தான் கொடுத்தார் பழைய ஏற்பாட்டு காலத்தில், சரிங்களா? அப்படியாக விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள் தான் கர்த்தருடைய பிள்ளைகள். இப்போ வந்து புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வந்து ஞானஸ்தானம் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள் இல்லைங்களா? அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாவ மன்னிப்புன்ற மாதிரி ஒரு உடன்படிக்கை கை கொள்ளுகிறதுக்கான ஒரு வழிமுறை தான் அந்த விருத்த சேதனம், சரிங்களா? இன்னும் நிறைய உடன்படிக்கை செஞ்சுருக்காரு. என்னென்ன அப்படின்றத நம்ம பின்வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம், சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.